போகிறதுக்கு காரணம் இந்த ஜெல் தான். இதை கேட்ட பிறகும் இதை நான் விலை கம்மி, எனக்கு 12 ரூபாய்க்கு கிடைக்குது, எனக்கு 5 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா அப்புறம் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் செயற்கை கருத்தரிப்பு மையத்துக்கு தான் போகணும். உங்கள் குழந்தைய நீங்கள் பெத்தெடுக்க முடியாதுங்க. இது வந்து சிலிக்கான் ஜெல். இந்த ஜெல் வந்து பெட்ரோலியம் தான் இதுக்கு ரா மெட்டீரியல். அடுத்து வேஸ்ட்டு காட்டன். இந்த எங்கே போய் உறிஞ்சிச்சு இது பாருங்க, அப்படியே தண்ணி வெளியே வருது பாருங்க. 100 ml ஊற்றணும். இந்த காட்டன் வந்து வேஸ்ட்டு காட்டன். இதில் டயாக்சின், குளோரின், ப்ளீச்சிங் இதெல்லாம் இருக்கு. டயாக்சின் என்னெல்லாம் பண்ணும் தெரியுங்களா? உங்க ஹார்மோனை அப்படியே ஆம்பளையா மாத்திரும். நீங்க ஆண்மையா மாறிடுவீங்க. உங்களுக்கு மீசை வரும், தாடி வரும், எரிச்சல் கோபம் வரும், தாய்மை உணர்வே இல்லாம பண்ணிரும் டயாக்சின். குளோரின் என்ன பண்ணும்? நாளமில்லா சுரபிகளை பூரா சுரக்க வைக்காது. எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது, வாழ்க்கையே சூனியமா வெறுப்பா இருப்பீங்க, சோகமா இருப்பீங்க. ப்ளீச்சிங் என்ன பண்ணும்? உங்களுக்கு புத்துநோய் வர்றதுக்கு, சர்விக்கல் கேன்சர் வர்றதுக்கு, மார்பக புற்றுநோய் வர்றதுக்கு, வெள்ளைப்படுதலுக்கு அதெல்லாம் காரணமாக இருக்கு. கடைசி லேயர், இந்த கடைசி லேயர் பாருங்க, பிளாஸ்டிக். இப்படி இழுத்தீங்கன்னா அப்படி ரப்பர் மாதிரி வரும். இதுல காற்றோட்டமே இருக்காது, பலூன் மாதிரி இருக்கும்.